ஹாய் கைஸ், எல்லாத்துக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறேன்னா மடக்கு பணியாரம். வாங்க பார்க்கலாம். அரிசி அளக்கிற படியில் ரெண்டு உலக்கு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். வறுத்த பச்சரிசி மாவு. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் எடுத்து வச்ச மாவுக்கு முந்நூறு கிராம் சீனினா கரெக்டாக இருக்கும். அஞ்சு ஏலக்காய் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். அவ்வளோதான். நைஸ் ஆனோடனே ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ வாங்க மாவை ரெடி பண்ணலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அது சேர்த்து நல்லா கிண்டிக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ அரைச்சி வச்சதையும் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். இதே சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். நான் கிளற மாதிரியே கிளறி விட்டுக்கோங்க. ஐம்பது கிராம் டால்டா எடுத்துக்கலாம். இது எதுக்கு எடுக்கிறோம்னா கடுக்கு முடுக்குன்னு மொறு மொறுன்னு இருக்க தான். உங்களுக்கு டால்டா விருப்பம் இல்லாட்டி ஐம்பது கிராம் நெய் ஊற்றிக்கோங்க. அது என்ன மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அரை மூடி தேங்காவாக பால் புழிஞ்சு வச்சுக்கலாம். அதை வந்து சும்மா அப்படியே ஊற்றாமல் ஒவ்வொரு கிளாஸில் வந்து அளந்து அளந்து ஊற்றுங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி பிணைஞ்சு பாருங்கள். மடக்கு பணியாரத்தோட ஸ்பெஷலே தேங்காய் பால் தான். தேங்காய் பாலை வச்சு தான் கொஞ்சம் கொஞ்சமாக பிணையணும், தண்ணியே ஊற்றக்கூடாது. இந்த மாதிரி அளந்து அளந்து ஊற்றிக்கோங்க. சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா பிணைஞ்சிக்கலாம். எனக்கு ரெண்டரை கிளாஸ் போதுமானது. அடுத்து இந்த மாதிரி கையில் நல்லா பிணைஞ்சு விட்டுக்கோங்க. அதனால பால் சேஃப்க்கு பிடிக்க வந்துச்சுன்னா இந்த மாவு வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். லேசாக எண்ணெய் மட்டும் தொட்டுக்கோங்க. இந்த மாதிரி தட்டிக்கிட்டு கட்டை விரலை நடுவில் வச்சு அந்த சைடும் இந்த சைடும் வச்சு விட்டோம்னா கரெக்டாக வந்துடும். அவ்வளோ. அப்படி கட்டை விரலை நடுவில் வச்சுக்கிட்டு அந்த சைடு இந்த சைடு வச்சு நடுவில் வந்து லேசாக பிடிச்சி விட்டோம்னா மடக்கு பணியாரத்து வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு இரும்பு தவா வச்சுக்கலாம். அது நல்லா ஹீட் ஆனோடனையும் ரீஃபண்ட் ஆயில் ஊற்றிக்கலாம். அடுத்து இத்தனை கேன் மாவை வந்து உள்ளே போட்டு பாருங்கள். அது நல்லா மேலே வந்துச்சுன்னா எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ செஞ்சு வச்சுருந்த மடக்கு பணியாரத்தை போட்டுக்கலாம். அவ்வளோதான். ரெண்டு மூணுன்னு போடுங்க. இது எங்கே ஸ்பெஷல்னால் ராமநாதபுரம் கீழக்கரையில் ரொம்ப ஸ்பெஷல். இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் திரும்ப திரும்படி கேட்பாங்க. இது வந்து தேங்காய் பால் ஊற்றிருக்கோம், கெட்டு போயிரும்லாம் இல்லை, ஒரு வாரம் வரைக்கும் தாங்கும். இந்த ஸ்டேஜில் நல்லா பரட்டி விட்டு பாருங்கள். அவ்வளோதான், வெந்திருக்கும். இந்த மாதிரி கலர் வந்தோடனே எடுத்துடலாம். அவ்வளோதான். எவ்வளோ மொறு மொறுன்ட்டு அருமையாக வந்திருக்கு பாருங்கள். கண்டிப்பாக நீங்களும் ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி செஞ்சு வச்ச மாவெல்லாம் தட்டி தட்டி போட்டு எடுத்துக்கலாம். மறந்துடாதீங்க கைஸ், ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மறந்துடாதீங்க கைஸ், ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.